Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏம்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் வெண்டைக்காயை இது போல் ஒரு முறை செஞ்சு கொடுங்க. வெண்டைக்காய் பிடிக்காத குழந்தைங்க கூட இது போல் சிப்ஸ் போல் செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி ரொம்ப சுலபமாகவும் செஞ்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெண்டைக்காய் சிப்ஸ் செய்கிறதுக்காக நான் இப்போது அரை கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். இந்த வெண்டைக்காயை தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டு தண்ணியை நல்லா தொடச்சி எடுத்துக்கணும். ஒரு காட்டன் துணியில் இந்த வெண்டைக்காயை ஈரம் இல்லாமல் இது போல் தொடச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது போல் வெண்டைக்காய் எடுத்துகிட்டு நம்ம நார்மலாக கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இது பெரிய வெண்டைக்காயாக இருக்கிறதுனால இதை நான் பாதியாக கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு இதை நாலாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ணும்போது இதில் இருக்கிற விதைங்கள்லாம் அப்படியே தனியாக வந்துடுச்சுன்னா பரவாயில்ல, அது அப்படி இருக்கட்டும். நம்ம இதை வெண்டைக்காயை மட்டும் மெயினாக கட் பண்ணி இப்போ எடுத்துக்கலாம். நம்ம சிப்ஸ் போல் செய்கிறதுக்கு இந்த விதை வந்து நமக்கு தேவை கிடையாது. அதனால் அந்த விதை இல்லாமையே நம்ம எடுத்து செஞ்சுக்கலாம். ஒரு சில விதைகள் இருந்தால் பரவாயில்ல, அது காயோடு சேர்ந்து நல்லா ஒட்டி வந்துடும். இப்போ நம்ம இது போல் எல்லா காய்களையும் சேர்த்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ண வெண்டைக்காயெல்லாம் அப்படி இருக்கட்டும். நம்ம இப்போ மசாலா பொருட்கள்லாம் ரெடி பண்ண போகிறோம். இது சிப்ஸு செய்கிறதுக்காக மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், இது கூடவே குழம்பு மிளகாய் தூள் 1 டேபிள் ஸ்பூன், 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, இது கூடவே அரை கப்பு அளவுக்கு கடலை மாவு சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெட் சில்லி பவுடர் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது போல் முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல வெண்டைக்காய், அந்த வெண்டைக்காய் எல்லாம் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து இது போல் இந்த மாவை போட்டு மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு அகலமான பாத்திரமாக இருந்தாலும் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும் கலந்து எடுக்கிறதுக்கு. உங்களுக்கு எப்படி வசதிப்படுதோ அது போல் பாத்திரம் எடுத்துக்குங்க. இந்த வெண்டைக்காயெல்லாம் இதில் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இந்த வெண்டைக்காயோட விதைகள்லாம் தனியாக நிற்குதுல, இது நமக்கு தேவையில்லை. ஏன்னா இந்த சிப்ஸ் செய்யும் போது நமக்கு இந்த விதை வந்து அங்கங்கே தனித்தனியாக பிரிஞ்சிடும். அதனால் நான் அந்த விதையெல்லாம் அப்படியே எடுத்துட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் இப்போ ஒரு அகலமான பிளேட்டில் எடுத்து நான் இதை சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். அப்போ தான் நமக்கு இதில் நல்லா ஈரப்பதம் சேர்ந்தாதான் இந்த மசாலா பொருள்லாம் இந்த வெண்டைக்காயோடு நல்லா ஒட்டும்.
இப்போ நல்லா கலந்து விட்டதை ஒரு பிளேட்டில் நல்லா இது போல் விரித்து வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் ஃபேன் காற்றடியிலே இருக்கட்டும். வெண்டைக்காயில் நம்ம இதை தண்ணி தெளித்து நம்ம இதை மசாலா ரெடி பண்ணதுனால இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே உலர விட்டுடலாம் ஃபேன் காற்றடியில். 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கேன். அந்த எண்ணெயில் இதை நம்ம சேர்த்துடலாம். சூடான எண்ணெயில் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நம்ம வெண்டைக்காய் இந்த மசாலாவோட எடுத்து இது போல் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். 4லேருந்து 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம கொஞ்சம் கலந்து கலந்து விடலாம். இது போல் திருப்பி திருப்பி போட்டோம்னா அது நல்லா வெந்து நல்லா பொரிஞ்சும் வந்துடும். ஓரளவுக்கு பொன்னிறமாக கலர் மாதிரி வந்ததுக்கப்புறமா இதை எடுத்து அப்படியே நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இந்த வெண்டைக்காயில் நம்ம சேர்த்துருக்க மசாலாலாம் எண்ணெயெல்லாம் இழுக்காது. இது நல்லா வந்து எண்ணெய் வடிஞ்சு இது நல்லா செவந்து வந்துடுச்சு. ரொம்பவும் கருக விடாமல் நல்லா பொன்னிறமாக செவக்க விட்டு எடுத்தோன்னா சூப்பரான வெண்டைக்காய் சிப்ஸ் நமக்கு ரெடி. இது போல் குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். லஞ்ச் பாக்ஸுக்கும் நம்ம பேக் பண்ணி கொடுக்கலாம். இந்த வெண்டைக்காய் சிப்ஸ் தயிர் சாதம், லெமன் சாதம் இது போல் சாதங்களுக்கும் ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாகவும் இருக்கும். வெண்டைக்காய் பிடிக்காத குழந்தைங்க கூட கண்டிப்பாக இது போல் செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.